ஹாய் வசந்தம் ஃபேமிலி எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சஞ்சீவி சித்த வைத்தியத்தில், நம்ம மூலிகை வைத்தியத்தில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தென்னை மரத்தில் கிடைக்கக்கூடிய தென்னம்பூவை கொண்டு நாம் கஷாயம் செய்து எப்படி நம்ம சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துறது அப்படின்னு சொல்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், தென்னை மரத்தில் ஒரு அழகான தென்னம்பூ விரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அதில் வந்து நம்ம குறும்பல் பிடிக்கும். அந்த தென்னம்பாளையில் தான் நமக்கு குறும்பல் பிடிக்கும். அந்த குறும்பல் பிடிச்சது போக மீதி பூக்கள் எல்லாமே கீழே விழுந்துடும். அந்த விழுந்திருக்க பூவை நாம் பொறுக்கி எடுத்து தான் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நாம் வந்து இப்போது கஷாயம் தயாரிக்க போகிறோம். இந்த பூக்கள் வந்து மண்ணில் விழுறதுனால இதில் நிறைய மண் இருக்கும். அது எந்தெந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல உள்ள புழுதி எல்லாம் அதில் இருக்கும். அதனால நல்லா சுத்தமாக நல்லா பிசைஞ்சி, கையெடுத்து நல்லா பிசைஞ்சி அதை நல்லா கழுவி எடுத்துட்டு அப்புறம் நாம் கஷாயம் தயாரிக்கணும். இப்போ நான் வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டேன். கழுவி நல்லா எல்லா பூவையும் தனியாக எடுத்த பிறகு பாருங்கள், இந்த அடியில் வந்து எவ்வளோ மண்ணும் அழுக்கும் சேர்ந்துருக்குன்னு பாருங்கள். நல்ல தண்ணி வந்து நல்லா வெள்ளையை வர்ற வரைக்கும் நல்லா கழுவி இப்படி எடுத்துடணும். பார்த்தீங்களா, மண் அழுக்கு எல்லாமே கீழே போயிடும். அப்புறம் இதை ஒரு மண் சட்டியில், கஷாயத்தை பொறுத்த வரையிலும் மண் சட்டியில் நாம் காய்ச்சோன்னா ரொம்ப நல்லது. நான் ஒரு புது ஒரு மண் சட்டி வச்சுருக்கிறேன், அதில் தான் நான் கஷாயங்கள் போடுறது. இப்போ நம்ம தென்னம்பூ அதில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே நான் 200 ml பிடிக்கக்கூடிய அளவுக்கு 3 கப்பு தண்ணி அதில் ஊற்ற போகிறேன். இந்த கப்பு வந்து 200 மில்லி தண்ணி பிடிக்கும். இதுக்கு 3 கப்பு தண்ணி நான் இந்த அளவு ஒரு கைப்பிடி அளவான இந்த தென்னம்பூவுக்கு 3 கப்பு அளவில் தண்ணி விட்டு 1 கப்பு அளவில் சுண்டி வர்ற மாதிரி இதை நம்ம கஷாயமாக காய்க்கணும். இந்த தென்னம்பூவில் வந்து நமக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், ஒரு துவர்ப்பு தன்மை இருக்கும் இதில். அந்த துவர்ப்பு தன்மை வந்து இந்த சர்க்கரைக்கு வந்து எதிரானது. நம்ம தினமும் சாப்பிடும்போது நம்ம எந்த அறு சுவையும் சேர்த்து சாப்பிட்றோம்னா சொல்ல முடியாது. இவன் உப்பு இருக்கும், எரிப்பு இருக்கும், அப்புறம் வந்து புளிப்பு இருக்கும். இது மூணும் கட்டாயம் நம்ம சேர்த்துருப்போம். அப்புறம் சர்க்கரை சேர்த்துருப்போம் நம்ம. அதுக்கு போக நம்ம சாப்பாட்டில் ரைஸில் வந்து கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி உள்ள உணவுகள்லாம் நமக்கு உடம்புல போகிறனால தான் நம்ம சர்க்கரையின் அளவு அதிகரிக்குது. முறையே இந்த அறுசுவையும் அது இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, இந்த அறுசுவை உணவும் நமக்கு உணவு சாப்பிட்டோன்னா நமக்கு உணவு அந்த சமச்சீராக நமக்கு உணவு கிடைக்கும். அது நமக்கு கிடைக்காதனால தான் பல்வேறு பிரச்சனைகள் வருது. அதனால் இப்போ நம்ம வந்து சர்க்கரையின் அளவு நமக்கு உடம்புல அதிகமாக இருக்கிறதுனால தான் நமக்கு அந்த சர்க்கரை நோய் வருது. அப்போ இப்போ நாம் என்ன செய்யணும், இந்த தென்னம்பூவை என்ன பாருங்கள், நல்லா கொதித்து வரும்போது அப்படியே ரெட் கலராக மாறிடும் அந்த தண்ணி. இப்போ நம்ம ஊற்றும் போது எப்படி இருந்தது? ஒயிட்டாக இருந்தது. இப்போ ஒரு 10 நிமிஷங்கிட்ட நான் வந்து நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். இடையிடையே நம்ம எடுத்துட்டு ஓப்பன் பண்ணிட்டு வந்து ஒரு கரண்டி கொண்டு கிண்டி விடணும். ஏன்னா மிதந்து தான் இருக்கும், பூக்கள்லாம் நல்லா மிதந்துருக்கும். அதனால் அதில் உள்ள சாறு எல்லாத்துலேயும் உள்ளது அதில் இறங்கணும் இல்லையா? அதனால் நாம் வந்து அதை கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டு மூடி விட்டு நம்ம நல்லா வேக விடலாம். வேக விட்டு இப்போ பாருங்கள், அதுக்கு தண்ணிக்கு கலரை பாருங்கள், அப்படியே சிவப்பு கலராக ஆகிட்டு. ஒயிட்டாக இருந்த அந்த தண்ணி, வெள்ளையாக இருந்த நம்ம தண்ணி இப்போ அப்படி சிவப்பு கலராக ஆயிட்டு. இதுதான் அந்த குறும்பலோட அந்த பூவோட தன்மை கலர். இதை நம்ம இப்போ நமக்கு கரெக்டாக 200 ml வரக்கூடிய அளவுக்கு நல்லா வத்தி வந்திருக்கு பார்த்தீங்களா? இதை எடுத்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். நம்ம சஞ்சீவி சித்த வைத்தியசாலையில் பல்வேறு பிரச்சனைகளுக்கான தீர்வு காணக்கூடிய மருந்துகள், சிறப்பான மருந்து வகைகள் இங்கே நம்ம வைத்தியர் ஐயா அவர்கள் செய்கிறாங்க. அதையும் நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணுங்கன்னு அன்போடு கேட்டுக்கிட்டு, அப்புறம் இப்போ நம்ம காய்ச்சி எடுத்துக்கிற கஷாயத்துக்கு போவோம். இந்த கஷாயத்தை ஒரு வடிகட்டி வச்சு அழகாக கப்பில் நாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ ஒரு கண்ணாடி கப்பில் தான் வடிகட்டுறேன். 200 ml பிடிக்கக்கூடிய அளவில் உள்ள கப்பு தான். கலர் எப்படி இருக்கு பாருங்கள், அப்படியே பக்கத்தில் பார்க்கும்போது அப்படியே ரெட் கலராகவே தெரியுது. ஒரு கருஞ்சிவப்பு கலரில் அழகாக தெரியுது. இந்த கஷாயத்தை நாம் காலையில் ஆகாரம் சாப்பிட்றதுக்கு முன்னால் வெறும் வயிற்றில் ஒரு 100 மில்லியும், ஈவினிங் நம்ம சாப்பிட போகிற நேரத்தில் ஒரு சாப்பாடுக்கு முன்னாடி ஒரு 100 மில்லியும் நம்ம குடித்தா போதும். சர்க்கரையின் அளவு எப்போவுமே ஒரு நார்மல் கண்டிஷனில் இருக்கும். நம்ம பயப்படாமல் இருக்கலாம். நம்ம உடம்புக்கும் எந்த ஆபத்தும் இல்லை. என்னோட மாமனாருக்கு 70 வயசில் தான் சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சோம். அப்புறம் அவர் இந்த கஷாயத்தை தினமும் குடிச்சு வந்தார். அவர் நல்ல ஆரோக்கியமாக 103 வயசு வரை உயிரோடு இருந்தார். அதனால் நீங்கள் இதை செய்து குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லித்தரேன். என்னோடய வீடியோவுக்கு தொடர்ந்து நீங்கள் ஆதரவு தரணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். Thank you, thank you for வாட்சிங்.